ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து ஒரு ரகசியத்தை வந்து நம்ம தெரிஞ்சு கொள்வோம். பின்னால் வந்து தோட்டத்தில் வந்து குருஜி ஏதோ மூலிகையை வந்துட்டு பறித்து கொண்டிருக்காரு. இந்த டைமில் நம்ம போய் கேட்டால் தான் அவர் வந்து நம்மளுக்கு அந்த ரகசியத்தை வந்து சொல்லுவார். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்துட்டு முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம போய் உடனே அந்த ரகசியத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வணக்கம் அப்பா.
வணக்கம்.
கருந்துளசி பறிச்சுட்டு இருக்கீங்க, கிளாஸ்ல வந்துட்டு நெய் இருக்குது. இந்த ரகசியத்தை வந்து என்னுடைய வியூவர்ஸுக்கு வந்து இன்னைக்கு சொல்றீங்களா?
என்ன ரகசியத்தை?
ஏதோ பறிச்சு நிச்சயமா வந்து உங்கள்கிட்ட இந்த சந்தர்ப்பத்துல கேட்டா தான் வந்துட்டு நீங்க ரகசியத்தை சொல்லுவீங்க.
ஓகே, இதில் ரகசியம் என்று சொல்லி ஒன்றும் இல்லை. இது வந்துட்டு ஒரு சின்னதான ஒரு மருந்து, குறிப்பாக ஆண்களுக்கான ஒரு மருந்து, பெண்களும் சாப்பிடலாம். இது வந்துட்டு சுத்தமான பசுனை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதில் வந்துட்டு இந்த கருந்துளசியோட செம்பு வர்ணத்துக்கு மாறின முத்தின இலைகளை, செம்பு வர்ணத்துக்கு மாறின முத்தின இலைகளை வந்துட்டு பறிக்கிறேன். ஒரு 15-20 இலைகள் தேவைப்படும். சரியா? இந்த மாதிரி அது செம்பு வர்ணத்துக்கு அந்த இலைகள் மாறி இருக்கும். நல்லா முத்தின இலைகளாக அது இருக்கும். சரிதானே? இது என்னன்னு பார்த்தோம்டா, இந்த தாது புஷ்டியில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அல்லது ஒரு ரகசியமான ஒரு விஷயம் இது. இந்த பசினையும் இந்த கருந்துளசியும். கருந்துளசியினுடைய மருத்துவ குணத்தை பார்த்தோம்னு சொன்னால் வந்துட்டு அதில் இருக்கிற சத்து வந்துட்டு செம்பு சத்து. செம்பு சத்து மனிதனுக்கு என்னத்துக்கு தேவை? உடலில் வந்துட்டு சிவப்பு அணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவை. உடலில் வந்துட்டு சிவப்பு அணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு செம்பு சத்து உதவி பண்ணுது, தேவைப்படுது. அதே போல் அந்த இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணினாலும் அந்த இரத்த அணுக்கள் வந்துட்டு சீராக ஓடுறதுக்கு, நரம்பு மண்டலத்தில் அது சீராக ஓடுறதுக்கு அதிகளவான உந்துதலை கொடுக்கறது இந்த செம்பு சத்து. அதாவது உடம்புல ரத்தம் ஓடிட்டு இருக்கிறது மின்சார செயற்பாட்டாளன்னு தெரியும் எல்லாருக்கும். நம்ம உடம்புலேயே மின்சாரம் இருக்குன்ட்டு. அப்போ அந்த மின்சாரத்தை கடத்துறதுக்கு மிகச்சிறந்த ஒரு பொருளாக செம்பு இருக்கிறதுனால இந்த செம்பு வந்துட்டு அதுக்கு பயன்படுது. அப்போ ரத்த அணுக்கள் அதிகப்படுத்துது. அதே போல் வந்துட்டு குருதி சுற்றோட்டத்தை சீர் செய்யுது. அதுவும் குறிப்பாக நரம்பு மண்டலங்கள்லையும் தசை நார்கள்லையும் இருக்கக்கூடிய ரத்தோட்டத்தை வந்து சீர் செய்யுது. அப்படி சீர் செய்யறதுன்னா இதுக்கும் தாது புஷ்டிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டோம்டா, எந்த அளவுக்கு வந்துட்டு குருதியினுடைய உற்பத்தி சிவப்பணுக்கள் வந்துட்டு சிறப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இதயத்தினுடைய செயல் சரியா இருக்கும். அப்ப இதயத்தினுடைய செயல் சரியா இருந்ததுண்டா நமக்கு வந்துட்டு அதிகளவான குருதி வந்துட்டு சீரான முறையில வந்துட்டு நம்மளுடைய ஆணுறுப்புக்கு அனுப்பப்படும். அப்படி ஆணுறுப்புக்கு அந்த சீரான குருதியோட்டம் அனுப்பப்படுறதுனால அதுல வந்து எப்பவுமே வந்துட்டு ஒரு உறுதிப்பாடு இருக்கும். அப்ப அந்த உறுதிப்பாட்டுக்காகத்தான் இந்த துளசி பயன்படுத்தப்பட்டது. முன்னாடி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாமிச உணவுகளை சாப்பிட்றோம், ஏன்னா ஆடு மாடு கோழி எல்லாமே சாப்பிட்றோம். நமக்கு வீரம் இருந்தது, நம்ம நிறைய பிள்ளைகளை பெற்றோம் இதுன்னு சொன்னோம். ஆனால் இப்போ இந்த சைவ உணவுகள் சாப்பிட்டவங்க ஆதி காலத்தில் வந்து அந்தணர்கள் பிராமணர்கள் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடல, வெறும் காய்கறி சாப்பிட்டவங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி வந்துட்டு 5 புள்ள 6 புள்ள பெறுற அளவுக்கும் இளமையாக இருக்கிறதுக்கும் பலத்தை கொடுத்தது காரணம் வந்துட்டு இந்த துளசி. அப்போ அவங்க டெய்லி என்ன பண்ணுறாங்க, காலையில் வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சூரியனை நோக்கி ஒரு வழிபாட்டை பண்ணிட்டு இந்த துளசியில வந்து ஒரு பத்திலேயே பறித்து சாப்பிட்டுக்கிறாங்க. அதே போல் வந்துட்டு தினமும் அவங்களோட சாப்பாட்டில் பசுனையை சேர்த்துக்கிறாங்க. இப்போ பசுனைங்கிறது வந்துட்டு சுத்தமான கொழுப்பு, உடம்புக்கு தேவையானது கொழுப்பு, கொழுப்பும் தேவை உடம்புக்கு. அதில் வந்துட்டு மற்ற உணவுகள்லேருந்து கிடைக்கிற கொழுப்பை விட இந்த பசுனையிலேருந்து கிடைக்கிற கொழுப்பு வந்து நமக்கு எந்த ஆபத்தையும் தராது. இது ஒரு அற்புதமான சுத்தமான கொழுப்பு உடம்புக்கு. அப்போ அதனால இந்த துளசியை வந்து அவங்க அன்னைக்கு டெய்லி சாப்பிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பசுனையையும் உணவுல சேர்த்து கொண்டாங்க. இதன் காரணமாக அவங்களுக்கு வந்துட்டு நரம்பு தளர்ச்சி இருக்கல, ஆண்மை பெருக்க நல்லா இருந்தது, அதிகளவான குழந்தைகளை பெற்றாங்க, நல்ல அழகாகவும் இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் இதை வந்து அவங்க யாருக்குமே சொல்லலை, இவன் அவங்களுக்கும் தெரியாது இது என்னன்னுட்டு. ஆனால் அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிது. அப்போ சித்தர்கள் சொன்னதை பொறுத்து, சித்தர்கள் சொல்லியிருக்கிற கருத்தின்படி இந்த கருந்துளசியில் இருக்கக்கூடிய செம்பு வர்ணத்துக்கு மாறின நல்ல முற்றின இலைகளை தினமும் வந்துட்டு ஒரு 20 அதுக்கு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுத்தமான பசனை இதில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம போட்டு வாயில மண்டு வந்தோம்டா நமக்கு வந்துட்டு உடம்புல வந்துட்டு செங்குருதி சிறுதுணிக்கைகள்னு சொல்லக்கூடிய சிவப்பு அணுக்கள் உடம்புல வந்துட்டு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உடம்புக்குள்ள வந்துட்டு இரத்த நாளங்கள் வந்துட்டு சிறப்பாக அந்த குருதியை கொண்டு செல்றதுக்கு உதவியா இருக்கும். அப்படி உதவியா இருக்கிறதுனால இதய துடிப்பு சீராகும். இதய துடிப்பு சீராக இருந்து மூச்சும் சரியாக இருந்ததுண்டா நமக்கு ஆண்மையில வந்துட்டு குறைபாடுகள் இருக்காது, மலட்டுத்தன்மை இருக்காது. நீண்ட நேர தாம்பத்திய உறவு பண்றதுக்கு இது ஒரு சிறப்பான வழிமுறையாக இருக்கும். அப்ப இது வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு கற்ப பயிற்சி. அப்ப இதை வந்து நான் என்ன பண்றேன்டா வந்துட்டு வாரத்துல 2 நாள் நான் இதை எடுத்துக்கொள்றேன். என்ற வயசுக்கு அது போதும்ன்றதுனால வாரத்துக்கு 2 நாள் நான் இதை சாப்பிட்டு என்னுடைய உடம்பை வந்து பாதுகாத்து கொள்றேன். அப்ப நீங்க பண்ண வேண்டியது இதுதான். பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சொட்டு நெய்யில இந்த மாதிரி சுத்தமான இலைகளை பறிச்சு போட்டு நல்லா பார்த்துக்கொள்ளணும். நீங்க எல்லா துளசி இலையிலையும் இது இருக்காது. சுத்தமான கருந்துளசியா இருக்க வேணும். அந்த கருந்துளசி நல்ல முற்றின மரங்களாக இருக்க வேணும். அந்த முற்றின செடிகள்ல இருக்கக்கூடிய செம்மை வர்ணத்துக்கு செம்பு வர்ணத்துக்கு மாறின இலைகளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான உண்மையான பலன் கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தாது புஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த உடம்புக்கு தேவையான குருதியினுடைய சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். குருதி உறைதல் நோய் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு சிவப்பணுக்கள் ஹீமோகுளோபின் பத்தாதுன்றவங்க கூட, அது ஆண் பெண் யாராக இருந்தாலுமே இதை செஞ்சு வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ரொம்ப வேகமாக ஒரு 1 வீக்கில் வந்து இதை டெய்லி இதை சாப்பிட்டு வரவங்களுக்கு உடம்புல வந்துட்டு ஹீமோகுளோபின் குறைபாடு உடனடியாக நீக்கப்படும். எந்த சந்தேகமும் இல்லை. முருங்கைக்கீரையும் சாப்பிட தேவையில்லை, முருங்கை தண்டும் குடிக்க தேவையும் இல்லை, முருங்கைக்காயும் சாப்பிட தேவையில்லை.
அப்ப இந்த ரெண்டு இதுலயும் அவ்வளவு ரகசியம் புதைஞ்சிருக்கு.
இந்த
ரெண்டு விஷயத்திலையும் அப்ப அவ்வளவு இருக்கு.
ஓ
ஏன்னா அப்ப
ஓ அப்படின்னு சொன்னா இந்த துளசி, அந்த துளசி வந்துட்டு அதனால தான் வந்துட்டு மகாவிஷ்ணுவுக்கு இதை வந்துட்டு பிரசாதமாக கொடுக்கப்படுது. அந்த மாதிரி அதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. அதனால தான் அது பாம்பு மாதிரி அவர் பாம்பு மெத்தில படுத்திருக்காரு என்று சொல்றது எல்லாமே ஒரு சூட்சுமமான ரகசியங்கள். அப்போ இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய குண்டலினி சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு இந்த துளசி வந்துட்டு பிரதானமான ஒரு காரணமாக இருந்ததுனால தான் அதை விஷ்ணுக்காக அதை நம்ம வந்துட்டு விஷ்ணுக்கு மாலையாகவும் பிரசாதமாகவும் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடம்புடைய தாது வர்த்தனைக்கு இது வந்து ரொம்ப பிரதானமான ஒரு மருந்தாக கருதப்படுது. பசுனையை பொறுத்த வரைக்கும் சுத்தமான பசுனையாக பார்த்துக்கொள்ளுங்க. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி திறமாக இருக்கக்கூடிய மாதிரி காய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அது வந்துட்டு உங்களுக்கு நல்ல பலனை தரும். சரிதானே? அப்போ இது வந்துட்டு சித்தர்கள் வகுத்த ஒரு அற்புதமான ஒரு ரசவாத மருத்துவம். இது ஒரு ரகசியமான ஒரு மருத்துவம் ஆண்களுக்கானது. சொல்லக்கூடாதுதான், ஆனாலும் நீங்கள் செக்ஸாலஜி சம்பந்தமான விஷயங்களை வியூவர்ஸுக்கு சொல்றதுனால அவங்களுக்கு இது உதவியாக இருக்கட்டும்.
ஆமா
மற்றது வந்து உங்களோட பூஸ்டர்லையும் நீங்கள் செந்துளசி சேர்த்தான் இருக்கீங்க அதிக அளவில்.
ஆமா சேர்த்து தான் இருக்கிறேன். அப்ப என்ன நிறைய பேர் கேட்டதுனால வந்துட்டு இந்த தாம்பத்திய உறவு நிறைய பிரச்சனைகள் பாலியல் ரீதியா இருக்கிறதுனால இன்றைக்கு இந்த தகவலை வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு தகவலாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கு.
ஓ ம்
பாருங்க, இந்த ரெண்டு விஷயத்திலையுமே வந்துட்டு உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
இப்போ நீங்கள் இந்த உங்களோட பூஸ்டரில் இதை சேர்த்துருக்கிறதுனால பூஸ்டர் மருந்தை வந்துட்டு இதை இந்த துளசியை வாங்கி பாவிக்க எடுக்க முடியாதவங்க, கண்டுபிடிக்க முடியாதவங்க உங்களோட பூஸ்டரை வாங்கி தினமும் வந்துட்டு இந்த மாதிரி நெய்யில் வந்துட்டு கலந்து குடிச்சு வந்தாலே அவங்களுக்கு அந்த பிரச்சனை குணமாயிரும். ஏன்டா அதுக்கு இந்த மாதிரி தான் நான் ரெசிபி சொல்லி அவங்க தயார் பண்ணியிருக்காங்க அந்த அவங்களோட அந்த ஆண்மை விருத்திக்கான பொடியை. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி இதை பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே பிள்ளை? சரி, இன்னொரு விஷயம் வேறு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
மறக்காம வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை பற்றிய தகவலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே பலன் கிடைக்கட்டும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ரகசியத்துல வந்துட்டு நான் உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.